உதவி செய்யலாம் அப்படின்னு நினச்சி கேட்டால் ரஜினிகாந்த் முகத்துக்கு நேராகவே உன்னோட காசே எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்ன தயாரிப்பாளர் ஒருத்தரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் தான் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள். பெங்களூரில் கண்டக்டராக வேலை பார்த்து நடிப்பு மேலே இருந்த ஆர்வத்தால் சென்னைக்கு வந்து சினிமாக்குள்ளே நுழைஞ்சவர். இயக்குனர் பாலச்சந்தர் அறிமுகம் கிடச்சி அவர் மூலமாக சினிமாவில் அறிமுகமானவர். சினிமாவை பொறுத்தவரையிலும் ஒரு நடிகர் தனியாக வளர்ந்துட முடியாது. இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள் ஆதரவு இல்லாமல் ஒரு நடிகர் பெரிய இடத்தை பிடிக்க முடியாது. தமிழ் சினிமாவில் ரஜினியை அறிமுகப்படுத்தின இயக்குனர் பாலச்சந்தர். பைரவி படத்தில் ரஜினியை முதன் முதலாக ஹீரோவாக போட்டு படம் எடுத்த இயக்குனர் பாஸ்கர். ரஜினிக்காகவே ஒரு கதையை எழுதி அவரை ஸ்டாராக மாற்றி ரசிகர்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்த பஞ்சு அருணாச்சலம். இந்த படங்களை எல்லாம் இயக்கிய எஸ்பி முத்துராமன். ரஜினிக்குள்ளே இருக்க நல்ல நடிகரை ரசிகர்களுக்கு காட்டின இயக்குனர் மகேந்திரன் அப்படின்னு இவங்க எல்லாரோட பங்களிப்பும் ரஜினிகாந்தோட வளர்ச்சியில் இருக்குது. இது ரஜினிக்கும் தெரியும். ஆனால் கால சூழ்நிலை நடிகர்களை சில முடிவுகளை எடுக்க வைக்கும். ரஜினிகாந்தை பைரவி படத்தில் கதாநாயகனாக அறிமுகப்படுத்தின இயக்குனர் பாஸ்கர் ஆஸ்கர் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கினார். இப்போ ரஜினிகாந்த் பெரிய ஹீரோவாக மாறியிருந்தார். ரஜினியை வச்சு படம் எடுக்க ஆசைப்பட்ட பாஸ்கர் ரஜினிகாந்தை சந்தித்து அவரோட படத்தில் நடிக்க சொல்லி கேட்டார். ஆனால் ரஜினிகாந்த் இப்போ நான் சின்ன கம்பெனிகளோட ப்ரொடக்ஷன்ஸில் படங்கள் நடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்ல பாஸ்கருக்கு கோவம் வந்துருச்சு. பெரிய கம்பெனி தயாரிக்கிற படத்தில் தான் நான் நடிப்பேன்னு இப்போ சொல்கிற நீங்கள் அன்னைக்கு ஏன் என்ன மாதிரி சின்ன தயாரிப்பாளர் எடுத்த பைரவி படத்தில் நடித்து உங்களை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்து போயிட்டார். காலம் கடந்துச்சு. அருணாச்சலம் படத்தில் வர்ற லாபத்தை தனக்கு உதவி செஞ்ச கஷ்டப்படுற சிலருக்கு கொடுத்து உதவலாம் அப்படின்னு நினச்ச ரஜினி அந்த கஷ்டப்படுறவங்க லிஸ்ட்டில் இயக்குனர் பாஸ்கரையும் வச்சுருந்தார். இதுக்காக பாஸ்கரை நேரில் கூப்பிட்டு பேசினார் ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் சொன்னதை கேட்ட இயக்குனர் பாஸ்கர், அப்போ இந்த படத்தில் எனக்கு எந்த வேலையும் இல்லை, ஒன்று அருணாச்சலம் படத்துக்கு நான் கதை எழுதி தரேன், இல்லைன்னா முழு படத்தையும் நானே தயாரிக்கிறேன், இது ரெண்டுமே இல்லாமல் எனக்கு பிச்சை போடுற மாதிரி நீங்கள் செய்கிற உதவி எனக்கு வேணாம் அப்படின்னு ரஜினி முகத்துக்கு நேராகவே பாஸ்கர் சொல்லிட்டாரு. இதனால் ரஜினிகாந்துக்கு அவமானமாக போயிட்டு இந்த விஷயத்தை ஒரு நேர்காணல் மூலமாக இயக்குனர் பாஸ்கரோட பையன் ஊடகத்தில் பகிர்ந்திருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.